Welcome to Harishhome channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ரெமெடி தாங்க. எவ்வளோ தான் என்ன தான் மெடிசன் சாப்பிட்டாலும் நெஞ்சு சளி குறையிலையா, எவ்வளோ சளி பிடிச்சாலும் நிற்க மாட்டேங்குதா, அப்போ இந்த ஒரு ட்ரிங்க்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு, நெஞ்சு சளி இருக்கவங்களுக்கும் கரைஞ்சி வந்துடும். இது எப்படி செய்யணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 ஓமவல்லி தழை, ஒரு கைப்பிடி கருந்துளசி, இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துட்டு 1 லிட்ரு அளவுக்கு தண்ணி சேருங்க. 1 லிட்டர் இல்லைன்னா அரை லிட்டர் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இது கூட 2 வெத்தலை ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம்தான். அது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் இது வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணி நல்லா ஒரு 15 நிமிஷம் போல் கொதி விட விடுங்க. அந்த இலையோட சாறுலாம் வந்து ஜூஸி உள்ளே இறங்கும். நல்லா உள்ளே இறங்கி இலையெல்லாம் வதங்கி போயிருக்கும். அதை கரெக்டான பக்குவம், கரெக்டாக சூப்பராக கசாயம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது 5 வயசு குழந்தைங்களுக்கு அளவு கம்மியாக கொடுங்க. 6 வயசு இருக்கு மேலே குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். பெரியவங்க வந்து ஒரு டம்ளர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 3 வேளை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நெஞ்சு சளி கண்டிப்பாக கரைஞ்சி வந்துடுங்க. இருமல் வந்து ரொம்பவே நல்லா கேட்கும். இந்த ரெமெடி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.